Good morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் பாந்தனி டிசைன் காட்டன் 100% cotton 270 GSM cotton nighty தான்ப்பா பார்க்க போகிறோம். Super quality premium cotton bandhani டிசைனில் எக்கச்சக்க என்கொயரிஸு டிமாண்ட் கொடுத்து முடியலை. இன்றைக்கி கம்ப்ளீட்டாக வீடியோ ஃபுல்லாகவே பாந்தனி டிசைன் மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் டூ கேட்லாக் வந்து வித்தவுட் ஜிப்லையும் மித்தது எல்லாமே வித் ஜிப்பில் பார்க்க போகிறோம்ப்பா. சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன், 100% காட்டன், சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். Full and full cotton nighty, 100% சாயம் போகாது, சுருங்காது. Chest size 44 inches, height வந்து 56 இன்ச்சஸ் வரை இருக்கும். ஓகேங்களா? எக்ஸலோட ஹைட் இருக்கும், டபுள் எக்ஸலோட ஹைட் இருக்கும், எக்ஸலோட எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட் இருக்கும். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க மிஸ் பண்ணாதீங்க. இன்றைக்கி ஸ்பெஷல் ஆஃபர் என்ன அப்படின்னா, வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்களுக்கு ஒரு பீஸை 195 ரூபாய்க்கு நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஒரு பீஸுக்கு 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட். மினிமம் 10 பீஸ் எடுத்தீங்கன்னா ஒரு பீஸ்க்கு 10 ரூபா டிஸ்கவுண்ட். ஓகேங்களாப்பா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு பீஸ் கூட நம்மகிட்ட ஹோல்சேல் ரேட்டில் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்களேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஸ்பெஷல் தான் 5 ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஈச் நைட்டிஸ்க்கு. நீங்கள் மூணு எடுத்தீங்கன்னா 15 ரூபா டிஸ்கவுண்ட், அஞ்சு எடுத்தீங்கன்னா 25 ரூபா டிஸ்கவுண்ட், 10 எடுத்தீங்கன்னா 100 ரூபா டிஸ்கவுண்ட்ரா. 50 கிடையாது, 100 ரூபா டிஸ்கவுண்ட். ஓகேங்களா? ஒரு பீஸ்க்கு 10 ரூபா நம்ம லெஸ் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? செம்ம சூப்பரான காட்டன் நைட்டி சைஸ் எக்ஸல்ல பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது பாந்தனி டிசைன். கம்ப்ளீட்டாக உருவமே இருக்காது இதில். ஓகேங்களாடா? ஃபர்ஸ்ட் பார்க்குறது வந்து ஒரு எக்ஸாக்ட் நைட் தீமில் வரக்கூடியது. ஓகேங்களா? Full and full zigzag pattern, கம்ப்ளீட்டாகவே floral design, Rajasthani hand printing with eyeball design. ஓகேங்களாடா? Super குவாலிட்டியாக இருக்கும். சைஸ் வந்து எக்ஸல், 100% காட்டன். உங்களுக்கு காட்டனோட குவாலிட்டியை வீடியோவில் பார்த்தாலே தெரியும். அவ்வளோ சூப்பர் குவாலிட்டி, டிரான்ஸ்பரன்சி கூட இருக்காதுடா. அவ்வளோ சூப்பராக இருக்கும். 270 ஜிஎஸ்எம்ன்றச்சு உங்களுக்கு குவாலிட்டி எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது தெரியும். ஃபர்ஸ்ட் பார்க்குறது நேவி ப்ளூ. அதோட கலர் பார்த்தோம் அப்படின்னா green colour, dark maroon, red colour. ஓகேங்களாடா? ஒரு ஆரஞ்சிஸ் ரெட் கலரு, தென் வந்து கரும் பச்சை. டோட்டலி இந்த எக்ஸாக்ட் டிசைனில் வித்தவுட் ஜிப்பில் ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஓகேங்களாடா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது பாந்தனி டிசைன் ஃப்ளாரல் டிசைனில் இந்த மாதிரி zigzag pattern with rounded dotted buttas வந்திருக்கும். இதோட தீம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஷேடோ ஒர்க் மாதிரி இருக்கும். ஓகேங்களாடா? அதாவது எப்படி சொல்ல, ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் மாதிரி இருக்கும். ஒரு ஸ்மோக்கி ஃபீல் மாதிரி ஒரு டிசைன். ஓகேங்களா? அதில் வந்து ரொம்ப இது நைட் தீமில் இருக்கும். இந்த மாதிரி நைட் தீமில் ஒர்க் பண்ணியிருப்போம். இதில் வந்து ஒரு மாதிரி ஸ்மோக்கி தீமில் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? க்ளவுடி டிசைன் மாதிரி. அதில் கம்ப்ளீட்டாகவே ராஜஸ்தானி ஹேண்ட் பிரிண்டிங்கில் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருப்போம். ஸோ சாயம் போகாது, சுருங்காது, உருவம் கிடையாது. ஒரு பீஸ் 200 ரூபாய். வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க 195 ரூபாய்க்கு பை பண்ணிக்கலாம். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா டார்க் மெஜெண்டா பிங்க், வாடாமல்லி கலர், ஒரு peach colour, dark peach colour with yellow colour, dark கருங்காப்பி colour. ஓகேங்களாடா? Dark brown, navy blue with sky blue, Rama green colour, dark Rama green, ஓகேங்களா? வித்தவுட் ஜிப்பில் ஃபைவ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸ்மோக்கி ஃப்ளேவரில், சாரி, ஸ்மோக்கி பேக்ரவுண்டில், ஓகேங்களாடா? சாரி, ஃப்ளேவர் சொல்லிட்டேன். ஸ்மோக்கி பேக்ரவுண்டில் டோட்டலி ஃபைவ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. இதில் வித் ஜிப்பும் இருக்குது. இதில் நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குறது வித்தவுட் ஜிப் கலெக்ஷன், ஓகேங்களாடா? சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது செக்குடு பேட்டர்ன், அதாவது பாக்ஸ் பேட்டர்ன், ஓகேங்களாடா? ஃபுல்லாகவே பாக்ஸ் வச்சு கம்ப்ளீட்டாக டிசைன் பண்ணியிருப்போம். ராஜஸ்தானி பிரிண்டிங்கில் வரும். வித் சிப்பு, 7 இன்ச்சஸ் சிப்புன்றச்சு தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் எல்லாமே சூப்பர் கலர்ஸ், ஓகேங்களா? பாக்ஸில் வித் சிப் 7 இன்ச்சஸில் ஃபர்ஸ்ட் ராணி பிங்க்கு, அப்புறம் வந்து ப்ளூ, ஓகேங்களா? செம்ம அழகான ப்ளூ கலர். ஜஸ்ட் டூ பீசஸ் இருக்குது. பாக்ஸில் டூ பீசஸ் மட்டுமே இருக்குது. என்னதுன்னா மைல் ப்ளூ மாதிரி ஒரு டார்க் ப்ளூ கலரு, தென் வந்து ராணி பிங்க், ஓகேங்களாடா? டார்க் பிங்க் கலர், ராணி பிங்க் கலரில் ஒரு பீஸ் இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது தீஞ்சோல், இந்த தீம், ஓகேங்களாடா? இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி லைட்டான ஒரு ஸ்பிளிட்டட் பேட்டர்ன் மாதிரி இருக்கும். அதில் கம்ப்ளீட்டாக ராஜஸ்தானி பிரிண்டிங் வச்சு கவர் பண்ணியிருப்போம்ப்பா. சூப்பரான குவாலிட்டி, செம்ம அழகான ஃபீல் இருக்கும். அழகாக ஃப்ளாரல் டிசைன் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். போடுறதுக்கு செம்ம கம்ஃபர்டபுளான 270 GSM Rajarani cotton நைட்டியில் பாந்தனி டிசைன் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கம்ப்ளீட் பாந்தனி டிசைன். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா கரும்பச்சை, மெஜெண்டா பிங்க், வாடாமல்லி கலர், இந்த ரெண்டு ஷேட் அவைலபிள் இருக்குது. எக்ஸாக்டாக இந்த பர்டிகுலர் ஸ்பிளிட்டட் டிசைனில் ரெண்டே ரெண்டு பீஸ் இருக்குது. வாடாமல்லி கலர் அண்டு கரும்பச்சை கலர், ஓகேங்களாயா? செம்ம சூப்பர் கலர் காம்பினேஷன், கான்ட்ராஸ்டடான காம்பினேஷன், ஜஸ்ட் டூ, ஓகேங்களா? எல்லாமே 200 ரூபா தான், ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்குறது இந்த மாதிரி க்ளவுடி டிசைன், ஓகேங்களாடா? ஃபுல் அண்ட் ஃபுல் க்ளவுடி டிசைனில் கலர்ஸ் பார்க்க போகிறோம். வித் 7 இன்ச்சஸ் சிப்புன்றச்சே தாராளமாக ஃபீடிங் யூஸ் பண்ணலாம். கலர் பார்த்தீங்கன்னா டார்க்கு ஒரு ராயல் ப்ளூ கலர், இங்கு இருக்குள்ளடா, அப்ரில் இங்க் அந்த மாதிரி ஒரு கலரு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டார்க் ப்ரௌனு, கருநீலம், ஓகேங்களா? Dark navy blue colour, dark navy blue, கரும் நீல கலரு. அப்புறம் பார்க்குறது வந்து ரெட்டு, ஓகேங்களா? நல்ல ஒரு செங்கல் பொடி ரெட்டு, சவப்பு கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு கலரு. நெக்ஸ்ட்டு ரொம்பவே அழகான ரோஸ் மில்க் கலர், ஓகேங்களாடா? சூப்பரான பாக்கு கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு பிங்க்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருநீலம், கருநீலத்தில் ரெண்டு பீஸ் இருக்குதா, ஓகேங்களா? இதை மாதிரி டபுள் கலரு இதில் ஒன்று இருக்குது, இதை மாதிரி ஒயிட் கலர் பைப்பிங்கில் ஒன்று இருக்குது. ரெண்டு கலர் கருநீலத்துலேயே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா red, oranges red colour. Okay, next என்ன எல்லாமே நம்ம பார்க்குறோமோ?
இது இதே டிசைன் தானுங்களா? இந்த எக்ஸாக்ட் டிசைனில் கிட்டத்தட்ட 6 பீஸ் கிட்ட பார்த்துருக்கோம். 1 2 3 4 5 6 டிசைன் ஓகேங்களாடா. இந்த எக்ஸாக்டில் 6 கலர்ஸ் பார்த்துருக்கோம் ஓகேங்களா. சூப்பரான கலர்ஸ் ஒன்று ஒன்றுமே செம்ம அழகான design. Full and full floral cut. கண்டிப்பாக உருவம் இருக்காது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்கடா. ஜஸ்ட் 195க்கு நீங்கள் எடுத்துக்கலாம் ஓகேங்களா. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுறவங்க 195 ரூபாய்க்கு பை பண்ணிக்கலாம். மினிமம் 10 பீஸ் எடுக்கிறவங்க தாராளமாக நீங்கள் 190க்கே வாங்கிக்கலாம் ஓகேங்களா. ரொம்பவே அழகான டிசைனு, சாஃப்டான 100% காட்டனில் உள்ளது. ஒவ்வொரு கலருமே பியூட்டிஃபுல்லான கலர்ஸ், பியூட்டிஃபுல்லான டிசைன். 100% காட்டனில் பார்த்து பார்த்து நெஞ்சு எடுத்துகிட்டு வர்றதுப்பா. சூப்பரான குவாலிட்டி, ஸ்டிச்சிங் எல்லாமே பக்கா ஸ்டிச்சிங் ஓகேங்களாடா. கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தையல் போடுற மாதிரி இருக்காது. ஸ்டிச்சிங் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சிப் எல்லாமே குவாலிட்டியான சிப்பு தான் யூஸ் பண்ணியிருப்போம் ஓகேங்களாடா. நல்லா dark royal blue colour. Next நம்ம பார்க்க போகிற டிசைன் வந்து இந்த மாதிரி ஒரு டைமண்ட் கட் பேட்டர்ன் பேனலில் வரக்கூடியது. ஒரு அழகான ஸ்மோக்கி டிசைனில் ரொம்பவே சூப்பரான ஒரு சக்கரா டிசைன் மாதிரி பேந்தனி டிசைன் வந்திருக்கும். கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஜஸ்ட் 3 கலர்ஸ். டார்க் ஒரு மெஹந்தி எல்லோ மாதிரி ஒரு கலரு, பீகாக் ப்ளூ கலர் ஒன்று, கரும் பச்சையில் ஒன்று, 5 கலர் இருக்காங்க ஓகேங்களாடா. கரும் பச்சையில் ஒன்று, ராணி பிங்க் ஓகேங்களா. ராணி பிங்க் வித் எல்லோ காம்பினேஷன் பயங்கர கான்ட்ராஸ்டடாக இருக்கும். ஐயோ இதில் எக்ஸ்ட்ரா ஒரு டிசைன் பார்த்தோமோ. சரி, இந்த பர்டிகுலர் டிசைனில் இந்த 3 கலர் இருக்குது ஓகேங்களாடா. இந்த ஜிக்ஸாக் பேட்டர்னில் இந்த 3 கலர் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டிசைன் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு சேம் அதே மாதிரி பேட்டர்னில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ளாரல் டிசைனில் ஒரு ஸ்மோக்கி லுக் வரும் ஓகேங்களாடா. சூப்பரான ஸ்மோக்கி லுக்கில் கொண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் பார்க்குறது ராமா க்ரீனு. நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து நேவி ப்ளூ ஓகேங்களாடா. நேவி ப்ளூ அப்படி வரிசையாக பார்த்துடலாம். அதுக்கப்புறம் டார்க் ப்ரௌன் ஓகேங்களா. டார்க்கான ப்ரௌன் ஷேடு, ஒரு அழகான ஃப்ளாரல் டிசைன் வித்து ஒரு மாங்காவோடு வரும். அதுக்கப்புறம் பார்க்குறது வித்தவுட் ஜிப் பார்க்க போகிறோம். ஒரு டீத் டிசைனில் கம்ப்ளீட் பேந்தனி ஒர்க் பண்ணியிருப்போம். ஸ்கை ப்ளூ, டார்க் மெரூன் ஓகேங்களாடா. நெக்ஸ்ட் பார்க்குறது மெஜெண்டா பிங்க், it means வாடாமல்லி கலர் ஓகேங்களா. அப்புறம் பார்க்குறது கரும் பச்சை, அழகான கரும் பச்சை colour. At the final red colour ஓகேங்களா, டார்க் ரெட் கலர். இது எல்லாமே இன்றைக்கி பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட 35 பீஸ் கிட்ட நம்ம இன்றைக்கி வெறும் பேந்தனி டிசைன் மட்டும் பார்த்துருக்கோம். வேணுங்கிறவங்க கட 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 கடன்னு புக் பண்ணிக்கலாம். வீடியோக்கு கண்டிப்பாக லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்க. ஆஃபரோட கிராப் பண்ணிக்கலாம். Thank you so much all.